வானக மக்களே, சொன்ன மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. நான் நேத்தே சொன்னா, நேத்து உங்ககிட்ட சொன்னா ப்ரோ ஒரு மிட் வீக் எவிக்ஷன் வருது ப்ரோ, அதாவது நாளைக்கு ஒரு எவிக்ஷன் இருக்கு, அந்த எவிக்ஷன்ல ஒருத்தர் வெளியே போறான்னு சொல்லி நான் நேத்தே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் அந்த வீடியோ கமெண்ட்ல எல்லாரும் என்ன சொல்லிருந்தீங்க, ப்ரோ ஃபேக் ப்ரோ, அது எப்படி ப்ரோ புதன்கிழமை வைப்பாங்க, வியாழன் வெள்ளியில தான் ப்ரோ வைப்பாங்க, சும்மா எதையா உருட்டிட்டு இருக்காத ப்ரோ என்ன சொன்னீங்க. எனக்கு அப்போ வருத்தமா இருந்துச்சு, 6 பேர் உள்ள இருக்காங்கடா, நீங்க சொல்றது 5 பேர் கணக்கு, 5 பேர் கணக்கு இருந்தாதான் அப்படி வியாழன் வெள்ளியில மிட் வீக் எவிக்ஷன் வச்சு வெளியே அனுப்புவாங்க, இது 6 பேர் இருக்காங்க அப்படிங்கும் போது புதன்கிழமை இருக்கும், அதுல கண்டிப்பா இவர் தான் வெளியே போவாருன்னு சொல்லி நான் நேத்தே ஒரு அப்டேட் எனக்கு கிடைச்சி உங்ககிட்ட வந்து கொடுத்தேன். பட் நீங்க யாருமே என்ன ஒத்துக்கல, யாருமே என்ன நம்பல. இப்ப நம்புறீங்களா? ப்ரோமோ பாத்தீங்களா? சோ பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கா. பட் இந்த எவிக்ஷன் கொஞ்சம் டிஃபரெண்டா வைக்கிறாங்க. யார் வெளியே போறா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். விஜய் வர்மா அவர்கள், ஐயோ நல்லா இல்லையா, அண்டா வர்மா அவர்கள், அண்டா வர்மா அவர்கள் தான் வெளியே போறாரு. அண்ணன் அண்டா வெளியே உருண்டு போகுது. நாளைக்கு எத்தனை குண்டா உள்ள வரப்போன்னு தெரியல. இப்பவே ஒரு குண்டா உள்ள வந்திருக்கு. அது வந்து அது போடுற துள்ற துள் இருக்கே. ஐயோ இவன் இந்த வீட்டுல இவ்வளவு நாள் கூட இப்படி வாய் பேசலங்க. வெளியே ஒருத்தவன் ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்காங்க தெரியுமா, வெல் ட்ரைனிங். இந்த கேங்க மொத்தமா உட்கார வச்சு ஒரு நாள் ஃபுல்லா பாடம் நடத்திருக்காங்க. அர்ச்சனா இப்படி பேசணும், அர்ச்சனாவை இப்படி ஒதுக்கணும், அர்ச்சனாவை பத்தி இப்படி அங்கங்க பேசணும்னு சொல்லிட்டு பயங்கரமா அப்படியே ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்காங்க போல. அதே மாதிரிதான் உள்ள வந்து நம்ம மிச்சர் பண்ணிட்டு இருக்காப்ல. சோ இந்த வேளை விஜய் வர்மா அவர்கள் எவிட்டாய் வெளியே போறாரு அப்படிங்கிறது உறுதியாயிட்டு. ஏன்னா ஓட்டுகள் இல்லைங்க, ஆல்ரெடி இவ்வளவு நாள் இவனை சேவ் பண்ணி கொண்டு வந்தது பெரிய விஷயம். இது வேணும் ஃபைனலிஸ்ட் வச்சு கொண்டு வரணும்னு சொல்லி தான் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறமா அவனை சேவ் பண்ணாங்கன்னா மக்கள் வந்து காரி துப்பிடுவாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதனால இவங்களை எவிக்ட் பண்றாங்க. விஜய் வர்மார்கள் வீட்டை விட்டு வெளியே போறாங்க. பட் கொஞ்சம் டிஃபரெண்டா தான் வச்சிருக்காங்க போல. என்னன்னா 6 பேரையும் ஒவ்வொரு ரூம்ல அடைக்கிறாங்க. ஒருத்தன் கன்ஃபெஷன் ரூம், இன்னொருத்தன் ஸ்டோர் ரூம், இன்னொருத்தன் ஸ்மால் பாஸ் வீட்டு கன்ஃபெஷன் ரூம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனை ஒவ்வொரு ரூம்ல அடைச்சு கரெக்டா அட் அ டைம்ல சொல்லும் போது எல்லாரையும் டோரை ஓபன் பண்ண சொல்றாங்க. யார் டோர் ஓபன் ஆகல அவங்க வந்து எவிக்ஷன் சொல்லிட்டு இது கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் விஷயம் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியல. பட் இருந்தாலும் தெரியாத மாதிரி இப்ப எபிசோட பாருங்க, அப்பதான் ஜாலியா இருக்கும். சரியா? தெரியாத மாதிரி யார் போறா, யார் போறா அப்படின்னு வெயிட் பாருங்க. ஏன்னா அப்படி பார்த்துதான் நம்ம ஹாப்பி ஆகி ஆனோம். எபிசோட லைவ் எல்லாம் பார்த்து மத்தபடி ஹாப்பி ஆனா வாய்ப்பே கிடையாது. நம்மளே ஒன்னு ஹாப்பி படுத்திட்டு பார்த்தாதான் முடியும். ரொம்ப வன்மத்தை தான் கேட்டு சுத்துறாங்க. சோ இந்த வகையில விஜய் வர்மா வெளியே போறது ஃபேரா அன்ஃபேரா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ஒரு குரூப் எப்படி இதுக்குன்னு வருவாங்க, ஒரு 10 பேர் துடிச்சிட்டு அன்ஃபேர், என் தலைவன் டைட்டில் அடிக்க வேண்டிய ஆள், எனது தலைவனுக்கு டைட்டில் தான் கொடுத்திருக்க வேண்டும், இது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லிட்டு கதை ஒரு கூட்டம் வரும் கண்டிப்பா. டேய் உன் தலைவனுக்கு ஓட்டே கிடையாடா, சல்லி போய் ஓட்டு இல்லடா, அவனுக்கு எதுக்கு சேவ் பண்ணி வச்சாங்கன்னு எங்களுக்கே தெரியல, நாங்க முழிச்சிட்டு இருக்கோம். இல்ல தலைவன் வந்து டைட்டில் அடிக்கணுமா நிறைய பேர் சொல்றாங்க. அதனாலதான் சொல்றாங்க விஜய் வர்மா தான் டைட்டில் டிசர்வ் அப்படின்னா நிறைய பேர் சொல்றாங்க. அதனால உங்ககிட்ட சொல்றேன், நீங்க சொல்லுங்க யார் வந்து அந்த டைட்டிலுக்கு டிசர்வ் ஆன பர்சன் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு ஓட்டு போட்டீங்களா? கீழே நம்பர் இருக்கு, கீழே நம்பர் இருக்கு, அது யார் நம்பர் உங்களுக்கே தெரியும். நான் யார் நம்பரை போட போறேன், பின்ன நான் யார் நம்பரை போட போறேன். மறக்காம மிஸ் கால் கொடுத்துருங்க, ஒரு 10 தடவை கொடுங்க. நிறைய பேர் ஆக்சுவலா கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டே வரீங்க, ப்ரோ நாங்க அதர் கண்ட்ரில இருக்கோம், நாங்க எப்படி ப்ரோ பண்றேன்னா +91 அப்படி மட்டும் ஆட் பண்ணி அந்த நம்பரை போட்டீங்கன்னா போதும், வேற ஒண்ணும் இல்ல. அந்த நம்பருக்கு முன்னாடி +91 அப்படிங்கிற நம்பரை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஆளுக்கு ஓட்டுகளை போட்டு தள்ளுதல் தள்ளுங்க, யாருக்கு அந்த டைட்டில் போய் சேருதுன்னு பார்க்கலாம். சோ நீங்க சொல்லுங்க, மக்களாகி உங்ககிட்ட நான் கேட்கிறேன். நான் வெளியே ட்விட்டர் பக்கம் போய் எதனா போட்டாலே போடலாம், போட்டா பாட்ஸ் வந்து குமிஞ்சிடறாங்க. உங்ககிட்ட நான் கேட்கிறேன், வியூவர்ஸ் ஆகி உங்ககிட்ட, யார் இந்த டைட்டில் டிசர்வ் ஆன பர்சன் சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுட்டு இருக்கேன். விஜய் வர்மா வெளியே கிளம்பிட்டாப்ல, அதை பத்தி உங்களுக்கு கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.